ஓம் நமச்சிவாய. ஒருமுறை இரவு ஒன்பது மணிக்கு பூண்டிக்குச் சென்றேன். அமைதியான அந்த கிராமம் உறங்கிவிட்டிருந்தது. சாமியாரின் திண்ணைக்கு எதிரே நின்றிருந்த ஓரிருவர் ரகசிய குரலில் பேசிக்கொண்டிருந்தனர். அருகில் சென்று பார்த்தேன். மின்விசிறி சுழல அந்த சித்தர் திண்ணையில் மகாராஜாவைப் போல் படுத்திருந்தார். அவருடைய இமைகள் மூடியிருந்தன. ஆனால் கால் விரல்கள் அசைந்து கொண்டே இருந்தன. விளக்கை அணைத்துவிட்டு திரையை போட்டார் சுப்பிரமணி. இப்பத்தான் படுக்க வச்சோம். காலையில எத்தனை மணிக்கு ஏந்திருக்கும்? தூங்கினாத்தானே ஏந்திருக்க. எப்ப கூப்பிட்டாலும் கண்ணை முழிச்சு பாப்பாரு. படுக்க வைக்கிறாங்களேன்னு சும்மா படுக்கிறாரு, அவ்வளோதான். முந்தா நாள் கூட கோயம்புத்தூர்லேருந்து பாதி ராத்திரி ஒரு பார்ட்டி வந்தது. குரல் கொடுத்தோம். உடனே ஏந்து உட்காந்து பேசினாரு. அவங்க ஆசையா கொடுத்த பழத்தை கூட சாப்பிட்டாரு. உங்களுக்கு ஏதாவது பேசணுமா, எழுப்பட்டுமா என்று கேட்டார் சுப்பிரமணி. வேண்டாம், நான் ராத்திரி இங்கேயே தங்க போறேன், காலையிலேயே பார்த்துக்கலாம் என்று கூறி அவரை தடுத்தேன். நாளெல்லாம் அசையாமல் அந்த திண்ணையில் அமர்ந்திருந்து விட்டு கால்களை சற்று நீட்டி படுத்திருப்பவரை எழுப்பி உட்கார வைப்பது மகாபாவம் என்று தோன்றியது எனக்கு. எதிரில் உள்ள கொட்டகையில் ஜமக்காலத்தை விரித்து படுத்தோம். விடியற்காலை நான்கு மணி. எதிரில் உள்ள டீக்கடைக்கார அம்மா பால் வாங்கி வர பையனை எழுப்பும் குரல் கேட்டு கண் விழித்தோம். எழுந்து போய் சாமியாரின் திண்ணைக்கு எதிரே நின்றோம். எங்கிருந்தோ ஒரு பூனைக்குட்டி அவர் படுத்திருந்த திண்ணைக்கருகில் வந்து மியாவ் என்று இரண்டு முறை கத்தி கத்திற்று. சுப்பிரபாதம் பாடுகிறது என்றார் என் நண்பர் பாப்ஜி. சாமியார் விரல்களை சொடுக்கும் சப்தம் கேட்டது. அடுத்த கணம் டீக்கடை பையன் டீயை எடுத்து வந்து சாமி என்று லேசாக குரல் கொடுத்தான். உடனே சாமியார் எழுந்து உட்கார்ந்து விட்டார். டீயை குடித்து முடித்ததும் பயங்கரமாக இருமினார். அந்த ஒலி பூண்டி கிராமத்தையே ஒரு உலுக்கு உலுக்கிவிட்டது. அடுத்து சுப்பிரமணி சாமியாரின் முகத்தை துடைத்துவிட்டு சட்டையை மாற்றி திருநீறு பூசி சந்தனம் குங்குமம் இட்டு மாலைகள் அணிவித்து திரையை விலக்கிவிட்டு அவருக்கு பூஜை செய்தார். அங்கு கூடியிருந்தவர்களும் அப்போது திண்ணைக்கு நேரே வந்து நின்ற முதல் பஸ்ஸில் இருந்த பிரயாணிகளும் கன்னத்தில் போட்டுக்கொண்டனர். சாமியார் கடையை திறந்துவிட்டார். கொடுத்து வைத்தவர்கள் வந்து தரிசனம் செய்து புண்ணியம் பெற்று செல்லலாம். சுற்றுப்புறமுள்ள கிராம பகுதிகளில் இந்த சித்தர் இருபது முப்பது ஆண்டுகள் சுற்றி திரிந்திருக்கிறார் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். அந்த இடங்களை காண வேண்டும் என்று புறப்பட்டுச் சென்றோம். அந்த பகுதியில் அவர் உட்காராத கோயில் மண்டபம் இல்லை, மரத்தடி இல்லை, பாறை இல்லை. சாமியார் இங்க உட்கார்ந்திருப்பாரு, அங்க படுப்பாரு, இந்த வீட்டுல சாப்பிடுவாரு, அந்த கடைக்கு வருவாரு.
என்று அந்த பகுதி மக்கள் எல்லா இடங்களையும் சுட்டி காட்டுகிறார்கள். இருபத்தைந்து வருடங்களுக்கு முன் செய்யாற்றின் தென்கரையிலுள்ள மேட்டுப்பாளைய ஓடையில் இவரை கண்டெடுத்து ஆற்றங்கரையில் இவருக்கு அபிஷேகம் செய்து ஒரு கொட்டகை போட்டு அமர்த்தி ஆகாரம் கொடுத்திருக்கிறார்கள். அவர் பகல் பூராவும் எங்கெல்லாமோ சுற்றிவிட்டு படுப்பதற்கு இரவில் அங்கு வந்து விடுவாராம். சில சமயம் சுடுகாட்டிலும் போய் படுப்பாராம். தலையில் ஒரு மூட்டையும் கையில் ஒரு மூட்டையுமாக அலைந்து கொண்டிருப்பாராம். சாமியாரிடம் அன்பு பாராட்டிய ஒருவர் அவரிடம் எதையோ எதிர்பார்த்து ஏமாற்றமடைந்து அவரை அடித்து துன்புறுத்தவே அங்கிருந்து கிளம்பி புல்லூருக்கு சென்று விட்டார். அங்கு சப்பாத்தி கள்ளி காடுகளிலும் முட்புதர்களிலும் உட்காருவார். ஓடும் ஓடையில் வந்து குந்துவார். பேய் மழை அடித்தாலும் எழுந்திருக்க மாட்டார். வெள்ளம் வந்து அடித்து கொண்டு போய்விடப் போகிறதே என்று அவ்வூர் மக்கள் ஒரு கூண்டை எடுத்து வந்து அவருக்கு பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். ஒரு நாள் பெய்த பெருமழையின் காரணமாக பெருகிய வெள்ளத்தில் மூழ்கியே விட்டார். பயந்து போன கிராம பெரியவர்கள் அவரை எடுத்து வந்து அருகில் வைக்கோல் கொளுத்தி சூடேற்றி பச்சையப்ப நாயனார் வீட்டில் வைத்து காப்பாற்றினார்கள். இந்த தகவலை பஞ்சாயத்து போர்டு தலைவராக இருந்த பொன்னுசாமி நாயனார் கூறினார். பூண்டி சாமியாரை கடவுளாக மதிக்கிறார் அவர். சாமியாரை பற்றி பேசும்போது அவர் கண் கலங்கி விடுகிறது. சாமியார் மீது தனக்கு எல்லையற்ற பக்தியும் நம்பிக்கையும் ஏற்படுவதற்கு காரணமாய் இருந்த நிகழ்ச்சியையும் கூறினார் அவர். ஒரு சமயம் ஊரில் ஏற்பட்ட பகையின் காரணமாக இவருடைய கரும்பாலை எந்திரங்களை யாரோ திருடிக் கொண்டு போய்விட்டார்கள். போலீசுக்கு தகவல் கொடுத்தும் பயனில்லை. மனம் நொடிந்து போன நயினார் சாமியாரிடம் போய் நின்றார். களவு போன பொருள் கிடைக்குமா என்று மனத்திற்குள் கேட்டபடி கவலையோடு கைகூப்பி நின்றார். அப்போது சாமியார், பொருள் எங்கேயும் போகலையா, நாசந்தோப்பு கிட்ட ஆத்தங்கரையில கிடைக்கும் போயா என்று கூறி அனுப்பிவிட்டார். ஆச்சரியத்தை பாருங்க, அன்னிக்கே மணல்ல ஒரு ஆணி மாதிரி தெரியுதுன்னு யாரோ தோண்டி பார்க்க எல்லா சாமான்களும் கிடைச்சு போச்சு. திருடங்க புதைச்சி வச்ச இடத்த சாமியார் கரெக்டா சொல்லிட்டாரு. அன்னிலேந்து எனக்கு அவர் தானுங்க கடவுள். தினம் ஒரு முறை அவரை தரிசனம் செஞ்சுட்டு வந்துடுவேன். ஒண்ணுமே பேச மாட்டேன், எல்லாம் மனசுல நினைச்சுக்குமே, அவர் சரி பண்ணிடுவார். இப்போ கூட என் குடும்பத்துல ஒரு புயல் வீசிச்சு, அவர் என் பையன் சொப்பனத்துல வந்து அந்த பிரச்சனையும் தீர்த்து வச்சுட்டார் என்று உணர்ச்சி பொங்க கூறினார் பொன்னுசாமி நாயனார். அந்த பகுதி மக்கள்.
மகிமை தொடரும்.